பிரதர் வாங்க.
சகோதரர் வாங்க. இங்க எப்படி போயிட்டு இருக்கிய?
சமையலுக்கு போறேண்ணே.
சமையலுக்கா?
எந்த ஊரு?
கொடாப்பட்டி கோவிந்தமணிக்கு நாளைக்கு கல்யாணம்.
ஆ.
சமைக்கணும்னு சொன்னாங்க, அதனால இன்னைக்கு போறேன்.
சமையல்காரன்ற கரண்டி எல்லாம் காணா.
கரண்டி இந்த இருக்குண்ணே.
என்னையா தலையில சொல்லி வச்சிருக்க? ஏய், இது பந்தியில கேசரி வைக்கிற கரண்டியாச்சப்பா.
இல்லைண்ணே, உருளைக்கிழங்கு வைக்கிறது.
சரி.
சைவமா அசைவமா?
<laughs> யாருன்னே இப்பெல்லாம் சைவம் சாப்பிட்றேன், அசைவம் தானே சாப்பிட்றேன்.
ஆ.
சைவமும் சொல்லியிருக்காங்கண்ணே.
சைவத்துல என்னென்ன பண்ணுவ?
என்னண்ணே, முட்டைக்கோசு பொரியல் இருக்கு, வாழைக்காய் வறுவல் இருக்கு, உருளைக்கிழங்கு பால் கறி இருக்குண்ணே, வெண்டைக்காய் மண்டி இருக்கு, ரசம் இருக்கு, சாம்பார் இருக்குண்ணே.
ஆ.
ஓ, அசைவத்துல ஸ்பெஷல்?
சிக்கன், மட்டன், மீன், முட்டை, கறி, நண்டு இதெல்லாம் இருக்குண்ணே.
நண்டுக்கு புளி ஊத்தணுமா இல்லை எப்படி?
நண்டுக்கு புளி ஊற்றணுமா? ஆமாண்ணே, ஊற்றணும்ண்ணே.
ஓ
சரி சரி. ரசம் வைப்பு இல்ல, ரசத்தை நுங்கு நுரையுமா இருக்கும்போது இறக்கிடணுமா அடுப்பை விட்டு, இல்ல ஆவி பறக்க கொதிக்க கொதிக்க விட்டு இறக்கணுமா?
நொங்கு நிறையமா வைக்க தானே வைக்கணும்.
ஓ ஓ
தெரிஞ்சு போச்சு.
ஏன் தம்பி, நீங்க நுங்கும் முறையுமா இறக்கணும்னா பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு இதுல உள்ள எசன்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே இறங்கும்? அதை சாப்பிடுறது சத்து எப்படி இருக்கும்? அவன் எப்படி உயிரோட இருப்பான்?
உயிர் வாழ்வான்.
<laughs> இல்லைண்ணே, நான் முதல்ல சும்மா தெரியாம சொல்லிவிட்டேன். ஆவி பறக்கத்தானே இறக்கணும்.
ஆவி பறக்க ஏண்டா, ஆவி பறக்க இறக்கணும்னா அதுல உள்ள பூண்டு, மிளகு, கடுகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் காத்தோட காத்து ஆவியா போயிருச்சுன்னா அதை சாப்பிட்றவன் எப்படி நல்லா இருப்பான்?
ஆவி பறக்க.
எப்படி உயிர் வாழ்வான்?
ஆறா உனக்கு மாஸ்டர்?
அண்ணா, எனக்கு முருகையா தானே மாஸ்டரு. 15 வருஷத்துக்கு முன்னாடியே கற்றுக் கொடுத்துட்டாருண்ணே.
15 வருஷமா என்னத்த கத்துக்கிட்டியா? போய் மாஸ்டர் கிட்ட போய் ரசம் வைக்கிற எப்படின்னு போய் கத்துக்கிட்டு வா போ.
போ,
சரிண்ணே, நான் போகிறேண்ணே.
இல்ல இல்ல,
அண்ணே, கல்யாணம்ண்ணே.
அண்ணன் பாத்துக்குவார்.
நான் பார்த்துக்கிறேன், போ.
கோயந்தவண்ண சொல்லிடுறீங்களா?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். கல்யாணத்தை டேட்டை மாத்தி வச்சுக்க சொல்லி. ஏய் கரண்டிப்பா.
கரண்டி வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்கண்ணே.